பெரிய அளவில் அசம்பாவிதங்கள் எதுவுமின்றி நடந்த இரண்டாவது கட்ட மக்களவைத் தேர்தல். கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் சராசரியாக அறுபத்து மூன்று விழுக்காடு வாக்குகள் பதிவு. கேரளாவில் கடும் வெப்பம் காரணமாக வாக்காளர்கள் ஏழு பேர் மயங்கி உயிரிழப்பு. கோழிக்கோடு மாவட்டத்தில் வாக்குச்சாவடி முகவர் ஒருவரும் இறந்த பரிதாபம். ஈரோடு, சேலம், வேலூர் உள்ளிட்ட பதிமூன்று இடங்களில் சதமடித்தது வெயில். நான்கு நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை. விவிபேட் இயந்திரம் தொடர்பான அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. வாக்கு இயந்திரம் மீது சந்தேகத்தை ஏற்படுத்த முயன்ற இந்தியா கூட்டணி கட்சியினரின் கனவு சிதைந்ததாக பிரதமர் மோடி கருத்து. நாட்டின் வளங்களை பயன்படுத்துவதில் இஸ்லாமியர்களுக்கே முன்னுரிமை என இரண்டாயிரத்து ஒன்பதில் மன்மோகன் சிங் பேசிய வீடியோவை வெளியிட்ட பாஜக. மேற்கு வங்கத்தில் நடந்த தேர்தல் பரப்புரையின் போது வீடியோவை மேற்கோள் காட்டி பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பாஜக அரசை நம்பிய மக்களுக்கு காலி சொம்புதான் மிச்சம் என ராகுல் காந்தி விமர்சனம். கர்நாடகாவின் பெல்லாரியில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேச்சு.
भारतीय चंबू पार्टी बीजेपी क्या करने जा रही है? भारतीय चंबू पार्टी, भारतीय चंबू पार्टी, नरेंद्र मोदी जी की पार्टी, खाली खाली चंबू।
I S பயங்கரவாத அமைப்பின் ஆதரவாளர் அசாருதீன் கைது செய்யப்பட்டதை கண்டிக்கும் விதமாகவே கோவையில் கார் குண்டுவெடிப்பு. தேசிய புலனாய்வு முகமை தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் தகவல். கோடை வெப்பத்தை எதிர்கொள்ள CHENNAIயில் நூற்றி எண்பத்தி எட்டு இடங்களில் மாநகராட்சி சார்பில் குடிநீர் பந்தல். சேலத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தலை தொடங்கி வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. CHENNAI தியாகராய நகரில் உள்ள உஸ்மான் சாலையில் இன்று முதல் ஓராண்டுக்கு போக்குவரத்து மாற்றம். மேம்பாலம் கட்டுமான பணி துவங்க உள்ளதால் போக்குவரத்து காவல்துறை அறிவிப்பு. தாம்பரம் ரயில் நிலையத்தில் தேர்தல் பறக்கும் படையால் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம். வழக்கு விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி உத்தரவு.
மாணவர்களை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்புறுத்தும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் பள்ளிக் கல்வித்துறை எச்சரிக்கை. கடும் வெப்பத்தால் கொடைக்கானலில் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பற்றி எரியும் தீ. காட்டுத்தீயை அணைக்க வனத்துறை போராட்டம். ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் கால்நடைகளை வேட்டையாடிய சிறுத்தை சிக்கியது. வனத்துறை வைத்த கூண்டில் பிடிபட்டதால் நிம்மதி அடைந்த விவசாயிகள். உளுந்தூர்பேட்டை அருகே மேம்பால பணி தொடர்பான அறிவிப்பு பலகை இல்லாததால் தடுப்பு கட்டையில் மோதி தலை குப்புற கவிழ்ந்த பேருந்து. இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதி. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு நள்ளிரவில் சாலை மறியல். பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. கொல்கத்தா அணிக்கு எதிரான I P L போட்டியில் இருநூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் இலக்கை எட்டி பஞ்சாப் கிங்ஸ் சாதனை. ஒரு இன்னிங்ஸில் அதிக சிக்சர்கள் விளாசிய அணி என்ற வரலாற்றையும் படைத்தது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தலில் அறுபத்தி மூன்று சதவிகித வாக்குகள் பதிவாகின. கேரளாவில் வாட்டி வதைத்த வெயில் காரணமாக வாக்குச்சாவடி முகவர் உட்பட எட்டு பேர் உயிரிழந்தனர்.
மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. தமிழ்நாடு உள்ளிட்ட பதினேழு மாநிலங்கள் மற்றும் நான்கு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூற்று இரண்டு தொகுதிகளுக்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் நேற்று இரண்டாம் கட்டமாக கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் நூற்று இரண்டு பெண் வேட்பாளர்கள் உட்பட ஆயிரத்து இருநூற்று இரண்டு வேட்பாளர்கள் களம் கண்டனர். கேரளாவில் உள்ள இருபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது முதலே மக்கள் ஆர்வமுடன் வாக்குச்சாவடிக்கு வந்து ஜனநாயக கடமையை ஆற்றினர். பாலக்காடு, ஆலப்புழா, மலப்புரம், கோழிக்கோடு மாவட்டங்களில் வாக்களிக்க வந்தவர்களில் ஏழு பேர் வெப்ப அலையின் தாக்கத்தால் மயங்கி விழுந்து மரணமடைந்தனர். கோழிக்கோடு மாவட்டம் குட்டிச்சிரா வாக்குச்சாவடியில் இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர் வெயிலின் தாக்கத்தால் சுருண்டு விழுந்து உயிரிழந்த நிலையில் மலப்புரத்தில் வாக்குச்சாவடிக்கு செல்லும் வழியில் வாக்காளர் ஒருவர் சாலை விபத்தில் உயிரிழந்தார். மாநிலம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. சில வாக்குச்சாவடிகளில் போலி வாக்காளர்கள் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் குளறுபடி போன்ற காரணங்களால் வாக்குப்பதிவு தாமதமானது. இதனால் அந்த வாக்குச்சாவடிகளில் மாலை ஆறு மணிக்குள் வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். இதேபோன்று கர்நாடகாவில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. பெங்களூருவில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் வரிசையில் காத்திருந்த பெண்மணிக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிருக்கு போராடிய நிலையில் அங்கு இருந்த மருத்துவர் உடனடியாக முதல் உதவி சிகிச்சை அளித்து காப்பாற்றியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ராஜஸ்தானில் பதிமூன்று தொகுதிகள், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்தில் தலா எட்டு தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் ஆறு, அசாம், பீகாரில் தலா ஐந்து தொகுதிகளுக்கும், சத்தீஸ்கர், மேற்கு வங்கத்தில் தலா மூன்று தொகுதிகளுக்கும், மணிப்பூர், திரிபுரா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தப்பட்டது. மணிப்பூர் மாநிலத்தில் உக்ருல் என்ற இடத்தில் வாக்குச்சாவடிக்குள் புகுந்த வன்முறையாளர்கள் வாக்குப்பதிவு இயந்திரத்தை சேதப்படுத்தினர். கண்காணிப்பு கேமராக்களையும் வன்முறையாளர்கள் உடைத்ததால் வாக்குப்பதிவு பாதிக்கப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ராம்புரி வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை இரும்பு கம்பியால் அடித்து சேதப்படுத்திய இருபத்தி ஆறு வயது இளைஞரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக ஆட்சி அமைக்க விரும்பியதாக அந்த இளைஞர் வாக்குமூலம் அளித்தார்.
வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் சீலிடப்பட்டு வாக்கு எண்ணும் மையங்களில் உள்ள பாதுகாப்பு அறைக்கு கொண்டு செல்லப்பட்டன. தொடர்ந்து மூன்றாம் கட்ட தேர்தல் வரும் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தலில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்த இணையற்ற ஆதரவால் எதிர்க்கட்சிகளுக்கு மேலும் ஏமாற்றமே மிஞ்சும் என்று பதிவிட்டுள்ளார்.
இரண்டாம் கட்ட தேர்தலில் அறுபத்தி மூன்று சதவிகிதம் வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.